Welcome back to Sha Drizzle. இந்த வீடியோவில் நம்ம ஊர் சார்ந்த விஷயந்தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழைக்காலங்களில் எங்கே பார்த்தாலும் தண்ணீருக்கு பஞ்சம் இல்லாமல் தேங்கி கிடக்கக்கூடிய இந்த சூழலில் நாங்கள் பைப்லைன் போட போகிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம கூத்தாநல்லூர் நகராட்சி சார்பாக எல்லா தெருக்களையுமே இந்த மாதிரி நோண்டி நொங்கு எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எந்த இடத்துலையுமே வந்து பைக்கிலையோ நடந்தோ எதுவுமே போக முடியாத அளவுக்கு மக்கள் வந்து பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. இதனால் ஏகப்பட்ட பேர் வழுக்கி விழுந்து மாவு கட்டு போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய சூழல்லாம் நம்ம பார்க்குறோம். அதாவது ஒரு உதாரணம் சொல்லுவாங்கல்ல, உதவி செய்யலைனாலும் உபத்திரம் பண்ணாமல் இருப்பா அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியல. உண்மையிலே இவங்க வந்து ஒரு நல்ல விஷயந்தான் பண்ணுறாங்க. பட் ஒரு நல்ல விஷயத்தை பேஸ் பண்ணி ஏகப்பட்ட கெடுதல் நடந்துருச்சு. இதை வந்து செஞ்சவங்க சரியான முறையில் அந்த குழியை வந்து கையிலே ஆள் வச்சு நோண்டி திரும்ப அதை வந்து சரியான முறையில் மூடிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா கரெக்டாக இருந்திருக்கும். பட் அப்படி அப்படியே எனக்கு என்னான்னு சொல்லி ஏதோ காட்டு பகுதிகளில் நோண்டி போட்டு போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி மக்கள் வாழக்கூடிய இது போன்ற ஏரியாக்களில் எனக்கு என்ன நோண்டி போட்டு போயிட்டாங்க. இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கூத்தாநல்லூர் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியிருக்கோம். மரக்கடை தான் நம்ம ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்தில் பார்த்துருந்தோம். எந்த இடத்தையுமே பாக்கி வைக்காமல் எல்லா இடத்தையுமே கொதர் கொதர்னு கொதறி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது போன்ற வேலைகளில் அட்லீஸ்ட் இந்த ஒரு நவம்பர் டிசம்பர்லாம் மழைக்காலம் அப்படின்னு நல்லாவே தெரியும். இது முடிஞ்சு ஒரு அடுத்த வருடங்கள்லையாவது அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். பட் இந்த தருணத்தில் ஆரம்பித்தது மழைக்கும் அதுக்கும் வந்து மக்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. தயவு செய்து இதனுடைய பணிகளை முழுமையாக எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து முடிங்க. இதனால் ஏகப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதை பற்றி யாரும் பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா யாருமே பேசலை. நம்ம நகராட்சியிலையும் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், அதன் பிறகு வந்து இது ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்டு, இது வந்து சரி பண்ணிடுவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் இந்த கொஞ்ச நாளைக்கு அப்படிங்கிறது வந்து எங்கேயாவது ஒரு மூலையில் ஒருவர் பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்டது தானே. அந்த அடிப்படையில் எவ்வளவு சீக்கிரம் விரைந்து இதை நீங்கள் சரி பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தயவு செய்து சரி பண்ணி கொடுங்க. இது ஊர் மக்கள் சார்பாகவோ யாருடைய தூண்டுதலின் பேர்லேயோ நான் இந்த வீடியோ எடுக்கல. என்னுடைய இண்டிவிஜுவலாக நான் பர்சனலாக இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன். அந்த அடிப்படையில் தான் என்னுடைய சேனல்லையே டைரெக்டாக இந்த வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய ஏரியாக்களில் நிறைய வீடுகளில் என்ன அப்படின்னா, அவங்கவுங்க வீட்டு வாசலில் அவங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் வச்சு கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டாங்க. ஐ மீன் வீட்டிலேருந்து வெளியில் வர்றதுக்கும் உள்ளே போகிறதுக்கு பைக் வர போக அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டாங்க. பட் எத்தனையோ இடங்களில் வந்து அதுக்கான பொருளாதாரம் இல்லாமல் அதை வந்து செய்கிறதுக்கு இயலாமல் அப்படி இப்படியே தான் கிடக்கு அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக வந்து இதன் மூலியமாக பாதிக்கப்பட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 5 நபர்கள் இருக்காங்க. 5 பேருமே இது போன்ற இதில் வழுக்கி விழுந்து அடிப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே மனசில் வச்சு கூடிய விரைவில் இதை வந்து சரி பண்ணணும். இதை வந்து நம்ம சேனலில் போட்டதுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இது மாதிரி எத்தனை ஊர்களில் இந்த மாதிரி பைப் லைனுக்காக நோண்டியிருக்காங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல்வேறு விஷயங்களில் மீண்டும் நம்ம சந்திக்கலாம்.